அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Infotech. இந்த வகுப்பில் நாம் ஆ வரிசை எழுத்துக்களை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாம் ஆ வரிசை எழுத்துக்கள் பார்த்துருக்கோம். அப்போது கா, ங அதெல்லாமே தெரியும். இந்த மாதிரி கூட ஒரு எழுத்து, இதுக்கு பேர் துணைக்கால் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துணைக்கால் எழுத்து இருந்துச்சு அப்படின்னா ஆ அந்த சவுண்டில் முடிகிற மாதிரி படிக்கணும். சொல்லுங்க ஹரிணி. ஓகே, இருங்க. உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் கூட இந்த வகுப்பு முடிஞ்சதுக்கு பிறகு கேளுங்க, சரியா? ஓகே, நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன், எல்லாரும் கவனிச்சுக்குங்க. இந்த லெட்டர்ஸை எல்லாமே முடியும் போது ஆ அந்த சவுண்டில் முடியணும். ஆ அந்த சவுண்டில் கிடையாது. கா கா, ஙா ஙா, சா சா, ஞா ஞா, டா டா, நா நா, தா தா, நா நா, பா பா, மா மா, யா யா, ரா ரா, லா லா, வா வா, ழா ழா, லா லா, ரா ரா, நா நா. புரிஞ்சிருக்கும். துணைக்கால் எழுத்தோடு இருக்கு அப்படின்னாலே அதை நீங்கள் எப்படி படிக்கணும்? ஆ அப்படின்னு முடிகிற மாதிரி படிக்கணும். நெடில்ல முடியும், லாங் சவுண்டில் முடியும். ஓகே, இது உங்களுக்கு நல்லா இன்னும் தெளிவாக புரியணும்னா இன்னும் ஒரு லெசன் காமிக்கிறேன், கவனிங்க. இந்த லெசனை நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இங்கே கவனிங்க, ஆ வரிசை ஆ வரிசை. அப்போ துணைக்கால் எழுத்து இருந்தால் எப்படி படிக்கணும், இல்லைன்னா எப்படி படிக்கணும்? நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன். இந்த லெசனை நம்ம அப்புறமா பார்க்கலாம். இது வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக, ஓகேங்களா? க கா, ங ஙா, ச சா, ஞ ஞா, ட டா, ந நா, த, தா, ந, நா. கவனிக்கணும், துணைக்கால் எழுத்து இருந்தால் தான் நம்ம எப்படி படிக்கிறோம்? ஆ, நா, ஆ வரிசையில் படிக்கணும். ப, பா, ம, மா, ய, யா, ர,
யா,
ர,
ரா,
ல,
ல, லா, வ, வா, ழ, ழா, ல, லா, ர, ரா, ந, நா.
ழ, ழ, ல, நா.
ஓகே, புரியுதுங்களா உங்களுக்கு? ரைட். இதை நம்ம அடுத்தது பார்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த செட் ஆஃப் லெசன்ஸ் தான். அப்போது துணைக்கால் எழுத்து இருந்தால் ஆ அந்த சவுண்டில் முடியணும் அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கணும். ஓகே, நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன், எல்லாரும் கவனிச்சுக்குங்க. நான் படித்து முடிச்சதுக்கப்புறம் யாரால சொல்ல முடியுமோ அவங்க ஒவ்வொருத்தராக சொல்லலாம். கா, ஙா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, ழா, லா, ரா, நா. யாரால இந்த மாதிரி சொல்ல முடியுமோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். லெட்டர்ஸை சொல்ல விருப்பப்படுறவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஓகே சித்ரா, நீங்கள் சொல்லுங்க.
கா, ஙா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, ழா, லா, ரா, நா.
அருமையாக சொன்னீங்க. உங்களுக்கு 10 மதிப்பெண். அவ்வளவுதான். ஆ அந்த சவுண்டில் முடிகிற மாதிரி படிக்கணும். அடுத்ததா செபிஷா, நீங்கள் சொல்லுங்க.
கா, ஞா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, லா, லா, ரா, நா.
ஓகே செபிஷா, உங்களுக்கும் 10 பாயிண்ட்ஸ். அடுத்தது ஹரிணி சொல்லுங்க.
கா, நா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, லா, லா, ரா.